இன்னைக்கு நாங்கள் இங்கே அஞ்சல் துறையின் சார்பாக கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய பீளமேட்டில் இருக்கக்கூடிய சுகுணா திருமண மண்டபத்தில் 2 நாட்களுக்கு அஞ்சல் தலையோட கண்காட்சி ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கோம். 2 நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த கண்காட்சியில கிட்டத்தட்ட 150 ஃப்ரேம்ல 10,000க்கும் மேற்பட்ட அஞ்சல் தலைகள் மற்றும் ஸ்டாம்ப் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வச்சிருக்கோம். இந்த ஸ்டாம்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஹிஸ்டரியை தெரிஞ்சுக்கிறதுக்கு பசங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இதுக்கு முன்னாடி அஞ்சல் தலைகளை பற்றி தெரியாதவர்கள் கூட வந்தாங்கன்னா அஞ்சல் தலை அதனுடைய சம்பந்தப்பட்ட வரலாறை தெரிஞ்சுக்கிறதுக்கு மிக முக்கிய நிகழ்வா இந்த நம்ம கண்காட்சியை பார்க்கலாம். இந்த அஞ்சல் தலை கண்காட்சியில உலகின் முதல் அஞ்சல் தலையான பென்னி பிளாக்ல ஆரம்பிச்சு இப்ப லேட்டஸ்டா வந்திருக்கக்கூடிய my stamps வரையிலையும் நிறைய அஞ்சல் தலைகளை நாங்கள் காட்சிப்படுத்தியிருக்கோம். இந்த அஞ்சல் தலை ஒவ்வொன்றுத்துலையுமே அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயத்தை, டெக்னிக்கல் டேட்டாவை தெரிஞ்சுக்கிறதுக்கு இது நல்ல வாய்ப்பு. குறிப்பா ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் நாங்கள் ஒரு சப்ஜெக்டை மையமா வச்சு பண்ணியிருக்கோம். ஒரு தீமை மையமா வச்சு பண்ணியிருக்கிறதுனால அந்த தீம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றா நம்ம பசங்களுக்கு மனசுல பதிகிற மாதிரியான ஒரு நல்ல ஏற்பாடு இது. அனுமதி இலவசங்கிறதுனால நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மக்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு இந்த எக்ஸிபிஷனுக்கு வந்து இந்த எக்ஸிபிஷன்ல இருக்கக்கூடிய அஞ்சல் தலை மற்றும் அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நாங்க அஞ்சல் துறையின் சார்பாக கேட்டுக்கிறோம். இந்த கண்காட்சியோட முதல் அரங்கிலேயே நம்ம வச்சிருக்கிறது காந்தி சம்பந்தப்பட்ட ஸ்டாம்ப்ஸ். உலகத்திலேயே அதிகபட்ச அஞ்சல் தலைகள் வெளியிடப்பட்ட நபர் அப்படின்னு நம்மளால சொல்லணும்னா அது கண்டிப்பா நம்மளுடைய தேசத்தந்தை மகாத்மா காந்தி தான். அவருக்கு உலகில் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளும் கிட்டத்தட்ட ஸ்டாம்ப்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி ரிலீஸ் பண்ணப்பட்ட வேரிய ஸ்டாம்ப்ஸை நாங்கள் இங்க காந்திங்கிற தலைப்புல காட்சிப்படுத்தியிருக்கோம். அதையும் தாண்டி இப்போ ஒரு மெரைன் இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட குரூப்னு பார்த்தோம்னா அதற்கு மாலுமிகள் சம்பந்தப்பட்ட ஸ்டாம்ப் வச்சிருக்கோம். பேர்ட்ஸ்க்கு ஒரு கேட்டகரி வச்சிருக்கோம், அனிமல்ஸ்க்கு ஒரு கேட்டகரி வச்சிருக்கோம், தேச தலைவர்கள் அவர்களுடைய வரலாறை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு கேட்டகரி வச்சிருக்கோம். அதையும் தாண்டி ஒவ்வொரு தலைப்புலையும் அவங்க உங்களுக்கு ஈடுபாடு இருக்கக்கூடிய பல்வேறு தலைப்புகள்ல இங்க ஸ்டாம்ப்ஸ் காட்சிப்படுத்தியிருக்கோம் நாங்க. இப்போ நாம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா உலகத்திலேயே முதல் முதல்ல ரிலீஸ் ஆன பெனி பிளாக் அப்படிங்கிற ஸ்டாம்ப் பக்கத்துல இருக்கோம். யூகேல 1840ல மே மாசம் 1ஆம் தேதி ரிலீஸ் பண்ணப்பட்ட இந்த ஸ்டாம்ப் தான் உலகத்தின் முதல் ஸ்டாம்ப் அப்படிங்கிற பெருமையை பெற்றிருக்கு. இந்த ஸ்டாம்புக்கு இன்னொரு பெருமை இருக்கு. இந்த ஸ்டாம்ப் தான் உலகத்துல கண்ட்ரி நேம் இல்லாம இஷ்யூவான ஸ்டாம்ப். ஏன்னா இதுதான் முதல் கண்ட்ரி இந்த ஸ்டாம்பை ரிலீஸ் பண்ணதுனால மற்ற கண்ட்ரிலலாம் நம்ம இந்தியானா இந்தியான்னு இருக்கும், பெர்முடானா பெர்முடான்னு இருக்கும். இந்த ஒரு ஸ்டாம்ப்ல யூகேங்கிற பேர் இருக்காது. இது இதனுடைய இன்னொரு ஸ்பெஷாலிட்டி. இந்த ஸ்டாம்ப்ஸ் எக்ஸிபிஷன்ல பாத்தீங்கன்னா இதுல காந்தி சம்பந்தப்பட்ட பல்வேறு நாடுகள்ல ரிலீஸ் ஆன ஸ்டாம்ப்ஸை நாங்க காட்சிப்படுத்தியிருக்கோம். இதை பாத்தீங்கன்னா வட்ட வடிவிலான ஒரு காந்தி ஸ்டாம்ப், ரொம்ப காமனாக வந்து நம்ம சதுர வடிவில் பார்த்துருக்கோம். பட் இங்கே வந்து இந்த வட்ட வடிவிலான ஸ்டாம்பை வச்சிருக்கிறோம். இப்படி பல்வேறு நாடுகளில் காந்திக்காக ரிலீஸ் பண்ணப்பட்ட ஸ்டாம்ப்ஸை இந்த எல்லா இடத்துலையும் நாங்கள் காட்சிப்படுத்தியிருக்கோம். ஸோ இது காந்தியை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். மகாத்மா காந்தியோட முக்கியமான சில முடிவுகள் எடுக்கப்பட்ட ஸ்டாம்ப்ஸை பற்றி இப்போ நம்ம பார்க்குறோம். இதை பார்த்தோம்னா தண்டி மார்ச், உப்பு சத்தியாகிரகம் நடந்த விஷயத்தை விளக்கும் விதமாக ஒரு ஸ்டாம்ப் இருக்கு. அது சம்பந்தப்பட்ட போட்டோகிராஃப்ஸும் வச்சிருக்கோம். அதையும் தாண்டி காந்திஜி வந்து மனம் மாறிய இடம் அப்படின்னு மதுரையில தன்னுடைய மேலாடையை யூஸ் பண்ணாம நம்ம காந்தி எடுத்த முடிவு வந்து மதுரையில் எடுக்கப்பட்ட முடிவுங்கிறதுல அந்த மாதிரியான ஒரு ஸ்டாம்பையும் இங்க நம்ம காட்சிப்படுத்தியிருக்கோம். இப்போ நாம நின்றுகிட்டு இருக்கக்கூடிய இடம் வந்து ஃப்ரேம்ஸ்க்கு நாங்கள் இன்னைக்கு மெடல்ஸ் கொடுப்போம். தங்க வெர்மைல்னு நம்ம சொல்லுவோம். Vermeil medal, silver medal, bronze medal, இந்த 3 மெடல்கள் நம்ம கொடுக்குறோம். இதுல இந்த ஃப்ரேமுக்கு வந்து இன்னைக்கு நாங்கள் வெர்மைல் மெடல் அறிவிச்சிருக்கோம். இதுல அவ்வளவு முக்கியமான விஷயங்கள், ஒரு கொச்சின் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி ரொம்ப அழகா காட்சிப்படுத்தினதுக்காக இந்த வெர்மைல் மெடல் இவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இப்படி பல்வேறு தலைப்புகளில் வச்சிருக்கிறவங்கள பெஸ்ட்டை செலக்ட் பண்ணி silver medal, bronze medal, vermeil medal நாங்கள் இஷ்யூ பண்றோம் இன்னைக்கு. இதை எப்படி கலெக்ட் பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 மாசம் முன்னாடியே இந்த வேலை ஆரம்பிச்சிரும். 2 மாசத்துக்கு முன்னாடியே நாங்கள் ப்ராஸ்பெக்டஸ் ரிலீஸ் பண்ணி இங்க இருக்கக்கூடிய முக்கியமான பிலாட்டலிஸ்ட் கிட்ட அவங்க கலெக்ஷனை வாங்குறதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் அதெல்லாம் கொடுத்து ப்ராசஸ் பண்ணி போஸ்ட் ஆஃபீஸில் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து இந்த ஸ்டாம்ப்ஸ் எல்லாம் நாங்கள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இதை பத்திரப்படுத்தி திருப்பியும் ஒப்படைக்கிற வரையிலையும் இந்த அஞ்சல் துறை இதுக்கான பொறுப்பை எடுத்துக்குது. இந்த எக்ஸிபிஷன்ல பார்த்தீங்கன்னா முதல்ல ஆரம்பிக்கக்கூடிய ஃப்ரேம்ஸ் எல்லாமே அடல்ட்ஸ் கலெக்ட் பண்ண, பிலாட்டலிஸ்ட் கலெக்ட் பண்ண ஸ்டாம்ப்ஸாக வச்சிருக்கோம். அதற்கப்புறம் முடியிற இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன குழந்தைகளை இதில் ஈடுபடுத்தணுங்கிறதுக்காக யூத் கேட்டகரிங்கிற ஒரு தனி கேட்டகரியை அறிவிச்சு அதில் 18 வயசுக்கு குறைவான நம்ம யூத்தையும் இதில் ஈடுபடுத்துறதுக்காக பிலாட்டலியில தனியாக அவங்களுக்கு ஒரு கிளாஸை நாங்கள் ஒதுக்கியிருக்கோம். இது வந்து நம்ம போஸ்டல் ஸ்டேஷ்னரி அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல first day cover, special covers, post cards, ILC அப்படின்னு நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் டே கவர் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு ஸ்டாம்ப் ரிலீஸ் பண்ணும்போது அஃபிஷியலாக இந்தியா போஸ்ட்ல அந்த ஸ்டாம்பை ரிலீஸ் பண்ற அன்னைக்கு முதல் முதல்ல அந்த ஸ்டாம்பை பற்றிய விவரங்கள் அடங்கிய ஒரு ஃபர்ஸ்ட் டே கவர் அப்படின்னு முதல் நாள் உரையை ரிலீஸ் பண்ணுவோம். அதை தான் நம்ம இங்கே காட்சிப்படுத்தியிருக்கோம். இங்கெல்லாம் பார்த்தோம்னா ஸ்பெஷல் கவர்ஸ் இருக்கும். ஸ்பெஷல் கவர்னா ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை நம்ம நல்லா மரியாதை செலுத்தணுங்கிறதுக்காக ரிலீஸ் பண்ணக்கூடிய ஸ்பெஷல் கவர்ஸ். இப்போ நம்ம நேற்று நாலு ஸ்பெஷல் கவர்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஒன்று பிஎஸ்ஜி சர்வஜனா பள்ளிக்காக, ஒன்று கோவை பெக்ஸ் எக்ஸிபிஷனுக்காக பண்ணியிருக்கோம். இன்னும் ஒன்று பார்த்தோம்னா சலீம் அலி அப்படிங்கிறவருக்கு, பேர்ட் மேன் ஆஃப் இந்தியாங்கிறவருக்காக ஒரு ஸ்பெஷல் கவர், பீளமேட்டில் இருக்கக்கூடிய ஏபிசி பள்ளிக்காகவும் அவருடைய நிறுவனருக்கு ஒரு ஸ்பெஷல் கவரையும் நம்ம நேற்று ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இந்த exibition ஹாலில் இந்த எக்ஸிபிஷனை தவிர நம்ம மாணவர்களை கவர்றதுக்காக இப்படி ஒரு மொபைல் பிளானட்டோரியம் செட் பண்ணியிருக்கோம். இந்த பிளானட்டோரியத்தில் சோலார் சிஸ்டம், அது மட்டும் இல்லாமல் பல்வேறு வகையான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு மாணவர்களுக்கு பொழுதுபோக்காக இந்த அம்சங்களை ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் வரும்போது அவங்க திரும்பி போகும்போது அவங்களுக்கு ஒரு கிஃப்டாக எங்கள் சைட்ல இருந்து சீட் பால், சீட் பென்சில்ஸ், ஒரு பென்சில் கிட்டு, இப்படி நிறைய விஷயங்களை அவங்களுக்காக கொடுத்துக்கிட்டு வரோம். ஜமுனாமருத்தூர் மலைகள்லேருந்து எடுக்கப்பட்ட மிக பழமையான மரங்களோட விதைகளை சேகரித்து அதை ஒரு சீட் பாலாக ரெடி பண்ணியிருக்கோம். இதன் மூலமா இந்த எக்ஸிபிஷனுக்கு வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க திரும்பி போகும்போது அவங்க கையால ஒரு மரம் வளர்க்கறதுக்கான முயற்சியும் அஞ்சல் துறை எடுத்திருக்கு.